ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு மனிதர் தவறு ஓவரா செய்யக்கூடிய மனிதர். ஆனா அவருக்கு திருந்துறதுக்கு வாய்ப்பு வர்ற நேரம் எல்லாம் ஒரு தவறும் சேர்ந்து வந்துருது. திருந்தணும்னு நினைக்கிறாரு, ஆனா அந்த நேரத்திலே தவறு செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துருது. இப்ப இதுலயே ஒரு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு முறை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒரு கூட ஒரு மனிதன் சேர்ந்து நடந்து போறாங்க. அவங்க கூடயே இருக்கக்கூடிய மனிதர் நல்ல சிறந்த ஆபித். அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட போய் நம்ம அவங்க பக்கத்துல நடந்து போகக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. ஏன்னா அவங்க ஒரு நபி, ஒரு ரசூல், அவங்களோட ஒட்டி நடக்க முடியாது. அவங்களுக்கு பக்கத்துல ஒரு மனிதர் போறாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒட்டி நம்ம நடந்து போவோம். நல்லவர்களோட நடந்து போன காரணத்துக்காக வேண்டியாவது அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு நன்மையை தந்துருவான், திருந்துறதுக்கு வாய்ப்பை தந்துருவான் அப்படின்னு நினைச்சு அந்த மனிதரோட போய் சேர போறாரு. இப்ப இவர் என்ன நினைக்கிறாங்க, நபியோட நடந்து போற மனிதர் என்ன நினைக்கிறாரு, இவன் எங்கே கிடந்து வந்தான், எப்ப பார்த்தாலும் பாவம் செய்யற மனிதன், இவன் நம்மளோட ஒட்டி நடக்கிறான், பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இவன் போய் இவரோட நடந்து போறானே, நம்ம எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து கூடயே இருக்கிற மனிதன், நம்ம கூட இவன் ஒரு சாதாரண ஒரு பாவம் செய்யற மனிதன் கூட வர்றானே அப்படின்னு நினைச்சு நம்மளை யாரும் ஒரு மாதிரியா பார்த்துருவாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறார். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் போகும்போது அவங்களுக்கு ஒரு மேகம் நிழல் இடுது. இப்ப அந்த மேகத்துக்குள்ளதானே இவர் போறாரு. இப்ப இவர் தனியா தான் வந்துகிட்டு இருக்காரு. இப்ப அல்லாஹ் தஆலா அந்த மேகம் அவர் மேல படாம இவர் மேல விழுக வச்சார். சுப்ஹானல்லாஹ். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த மனிதர் தானே என் கூட வந்துகிட்டே இருந்தாரு, இப்ப இந்த மாற்றம் எதனால நடந்துச்சு? இது உள்ளுக்குள்ள நடந்தது யாருக்கும் தெரியாது. இவருடைய எண்ணம் அவருடைய எண்ணம் இதுதான் நடந்துச்சு. பெருமைங்கிறது எறும்பு ஊர்ந்து வருவது போல் வரும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. இப்ப இந்த மாதிரி வந்துருச்சு, நான் என்ன செஞ்சுட்டாங்க, என்ன நடந்துருச்சு? இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட உடனே ரப்பு சொல்றான், அந்த மனிதருடைய மனசுல நான் யாரு தெரியுமா, நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட போற மனிதர் இல்லையா, இவன் யாரு தெரியுமா, பாவம் செய்யற மனிதருக்கு தன்னை பெருமையாவும் அவரை இழிவாகவும் நினைச்சான். நான் அந்த பெருமைக்காக அவனை என்ன செஞ்சுட்டேன், இடத்த மாத்தி வச்சுட்டேன்னு நான் தான். அல்லாஹு அக்பர். அப்ப பெருமை ஒரு கடுகளவு பெருமை இருந்தா கூட நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆரம்பத்துல நஜீஸ், கடைசியில முடிவு ஜனாசா. ஜனாசாவே என்ன, நம்ம ஜனாசா தண்ணி மேல போட்டுட்டா நம்ம குளிக்கணும், இல்லைன்னா துணியை மாத்திட்டு தொழணும். அந்த துணியோட தொழுவக்கூடாது. அதுதானே ரூல்ஸு. அப்ப அப்பவும் நஜீஸ் தானே. இப்படிப்பட்ட மனிதனுக்கு என்ன பெருமை வேண்டி கிடக்கு? அப்ப அந்த பெருமைங்கிற திருடன் வந்து நம்மளுடைய ஈமான திருடிராம பாதுகாக்கணும் அப்படிங்கிறார். இரண்டாவது போராமை என்ற திருடன். போராமைங்கிறது.